பாஜகவை சார்ந்தவர்களே வந்து தன்னை வந்து விமர்சிக்கிற, சோசியல் மீடியால விமர்சிக்கிறதா வந்து தமிழிசை அவர்கள் மையக்குழு கூட்டத்துல புகார் அளித்ததா சொல்லப்படுது. அது உண்மை அப்படிங்கிற இல்ல அப்படி அது உண்மைங்கிற பட்சத்துல என்ன நடவடிக்கை எடுக்கும்?
புகாரே அளிக்கலீங்கண்ணா, ஏங்க நான் போறேன் இல்லைங்க, நான் புகார் அளிக்கல. ஆனா யார் அப்படிலாம் விமர்சிக்கலீங்கன்னா, ஆனா அக்கா அன்னைக்கு சொன்னாங்க, நீங்க பிரஸ் மீட் வச்சு கேள்வி கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது சொன்னாங்க, அண்ணா எங்களை பொறுத்தவரை கட்சியில ஒரு டிசிப்ளின் இருக்கு. அப்கோர்ஸ் அந்த டிசிப்ளின் படி நம்ம ஆக்ஷன் எடுக்க போறோம், அது ஒன்று. எனக்கு சமூக வலைதளம் என்பது ரொம்ப பெருசு. என்னை பத்தி நீங்களும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஒரு ரைட் விங் சிம்பத்தைசரும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அது ஒரு மாநில தலைவராக எனக்கு அது ஓகே. ஆனா அது எல்லை மீறி போகும் பொழுது எல்லாத்துக்கும் பிரச்சனை. ஆனால் தமிழிசை அக்கா அது போன்ற புகார் எதுவும் எங்கிட்ட சொல்லல, எப்பவுமே சொல்லல, தொலைபேசியிலே சொல்ல, இன்னைக்கு சொல்லல. அப்படி வரம்பு மீறி ஏதாச்சும் போச்சுன்னா நாங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தால் நடவடிக்கைகளுக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு கட்சியை தாண்டி இந்த ஈகோ சிஸ்டம் ரொம்ப பெருசா இருக்கு. அமெரிக்கால இருக்கிறாங்க, துபாயில இருக்கிறாங்க, எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க, சிம்பத்தைசர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மோடிஜியை பிடிக்கும், வேறு தலைவரை பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்க கிட்ட நம்ம அட்வைஸ் பண்ண முடியும். சில இடத்துல அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனா ஒரு தலைவர்களுடைய கருத்துக்கு உங்களுக்கு ஏற்புடையது இல்லை என்றால் அதை பொதுவெளியிலே குற்றம் சாட்டுவது அநாகரிகம் என்பது என்னுடைய கருத்து. அதாவது நம்முடைய ஈகோ சிஸ்டம்ல இருந்தா அது வேறு விதத்துல சொல்லலாம்.
சார், நீங்க ரெண்டு பேரும் கை குலுக்கிக்கிறீங்க. ஆனா உங்க சப்போர்ட்டர்ஸா காட்டிக்கொள்ற சிலர் வந்து இன்னும் கண்டினியூஸா அவங்கள வந்து அவங்கள பேட்டி கொடுக்குறாங்க.
யாருன்னே சப்போர்ட்ரு? யாருன்னே சப்போர்ட்ரு?
இவரு சார், திருச்சி சூர்யா சிவா அவரும் உங்க சப்போர்ட்டர் அவரே உங்களுக்கு இது காட்டிக்கிறாரு.
அவர் யார் சப்போர்ட்ரு? அவர் என்ன அண்ணா ஒரு நிமிஷம் புரிஞ்சு அண்ணா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டனும் என் சப்போர்ட்டர் தான்.
அவரு நான் சொன்னேன், அவரு காட்டிக்கிறாரு.
KP Ramalingam supporter தான், கருப்பு முருகானந்தனை சப்போர்ட்டர் தான், மோடிஜி சப்போர்ட்டர் தான். எல்லோரும் என்னுடைய குழந்தைகள், எல்லாரும் என் சப்போர்ட்டர் தான். இப்ப நீங்க அண்ணா இந்த தொண்டை உங்க சப்போர்ட்டர் இல்லையா, அவங்களே சப்போர்ட்டர் தான். அதனால சில பேர் என் சப்போர்ட்டர்னு சொல்றாங்க, சில பேர் என் சப்போர்ட்டர்னு சொல்ல, அதுக்காக இவங்க தான் உங்க சப்போர்ட்டர், எல்லோரும் எங்க சப்போர்ட்டர் தான். அதனால் என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில இவங்க சப்போர்ட்டர் அவங்க சப்போர்ட்டர்லாம் ஒண்ணும் கிடையாது. அது காங்கிரஸ் கட்சி இல்லைங்கண்ணா.
இதை நான் எது கேட்கறேன்னா, அவர் ரிப்பீட்டடா தமிழிசை வந்து.